இந்த மாபெரும் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு kabaddi போட்டிக்கு எங்கள் அருமை மச்சான் திரு ஜோசப் அவர்கள் ஆயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய எங்கள் அருமை மச்சான் ஜோசப் அவர்கள் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு தங்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அருமை மச்சான் திரு ஜே ஜோசப் டிஎன்இபி எல்ஐ மின்பாதை ஆய்வாளர் அவர்களுக்கு பதிலாக அவர்களின் தவப்புதல்வன் அன்பு மருமகன் கவி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு தேர்ட் ரைடு.
கடைசி ஐந்து நிமிடம்.
தூக்கிடுங்க தூக்கிடுங்க சூப்பர். இரு அணி வீரர்களுமே திறமையான விளையாட்டு வீரர்கள். எம்எஸ்பி மூன்று புள்ளிகளும் அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீவி இரண்டு புள்ளிகளும் பெற்று ஸ்ரீவி ஸ்ரீவி தான் ஸ்ரீவி ஸ்ரீ தான் அது ஒன்றும் பிரச்சனை சின்ன ஸ்ரீவி இரண்டு புள்ளிகளும் பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
கடைசி நான்கு நிமிடங்கள் ஆட்டத்தின் இறுதிக்கட்ட போராட்டம். எம் எஸ் பி குமிலாங்குளம் அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீவி. இந்த ஆட்டம் முடிந்த மறு வினாடி கணமே ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் கொரகனாச்சியம்மன் அதான்டா கொரகனாச்சியம்மன் kabaddi குழு கே வேலாயுதபுரம், அதனை எதிர்கொள்ளும் உச்சிகாளியம்மன் kabaddi குழு பாலவநத்தம். ஆடுகளத்திற்கு வருமாறு தங்களை வருக வருக என வரவேற்கின்றோம். கொரகனாச்சியம்மன் kabaddi குழு கே வேலாயுதபுரம், அதனை எதிர்கொள்ளும் உச்சிகாளியம்மன் kabaddi குழு பாலவநத்தம். At the last three minutes, கடைசி மூன்று நிமிடம். ஸ்கோரர் கரெக்டா இருக்கணும்பா. நடுவர் என்ன சொல்றாங்களோ கரெக்டா தெளிவா இருக்கணும், சரியா? மிஸ் ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகக்கூடாது. டேய் இங்க ஸ்கோரர் யாரு தம்பி? பசுபதி பாயிண்ட் தானே? ஆ ஓகே. பாப்பா மார்க்கர் பிளாக் எழுதுங்க. இந்த அடுத்த மார்க்கர் மாத்துங்க. பாயிண்ட் பிளாக் எழுதுங்க. அது ஒண்ணுமே தெரியல எங்களுக்கு. நீங்க மார்க்கரை மாத்துங்க. எழுத மாட்டீங்களா? சரி மார்க்கர் வாங்கி வேற மார்க்கர் கொடுப்பா. கருப்பு கலர் மார்க் கொடுங்க. ஒயிட்டுக்கு பிளாக் தான் நல்லா இருக்கும். நடுவரின் முடிவே உறுதியானதும் இறுதியானதும் கூட.
கடைசி இரண்டு நிமிடம்.
Kodaganachiyamman K Velayuthapuram அதனை எதிர்கொள்ளும் பாலவனத்தம் ஆடுகளத்துக்கு வருமாறு தங்களை வருக வருக என வரவேற்கின்றோம். பாலவனத்தம் அதனை எதிர்கொள்ளும் கே வேலாயுதபுரம் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு தங்களை வருக வருக என வரவேற்கின்றோம். கடைசி ஒரு நிமிடம். ஒரு வெகுமதி புள்ளி எம்எஸ்பி. இருவரும் சமபுள்ளி. எம்எஸ்பி ஆறு, சிவி ஆறு. இருவரும் சம பலத்தில் உள்ளனர். பாலவனத்தம் ஆறு சாரி எம்எஸ்பி ஆறு புள்ளிகளும் அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆறு புள்ளிகளும் பெற்று சம பலத்தில் உள்ளனர்.
பாரு ஒன்று.
M S P number three.
Srivilliputhur number seven. Srivi இரண்டு புள்ளிகள். ஆ பரவாயில்ல, உண்மை எடுத்துக்க, தப்பு இல்லை. சூப்பர், அருமையான பிளேயர், அப்படிதான் இருக்கணும். சூப்பர், அருமை அருமை. ஸ்கோர் எம்எஸ்பி மூன்று புள்ளிகளும் அதனை எதிர்கொள்ளும் சிவி இரண்டு புள்ளிகளும் பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். எம்எஸ்பி ஒரு புள்ளி. Number ten one point Srivi. Number eight பனியன் பனியன் நம்பர் நம்பர் எட்டு எம்எஸ்பி. ஒரு வெகுமதி புள்ளி எம்எஸ்பி. ஜீரோ நைன் ஸ்ரீவி. ஸ்ரீவி ஒரு புள்ளி. நம்பர் டூ ஃபோர்த் ரெண்டு பையன் சார்ஜ் சார்ஜ் வருது. சூப்பர் சூப்பர், அருமையான விலை. ரெண்டு பேரும் சூப்பர்மா. ஸ்ரீவி ஒரு புள்ளி. கடைசி ரைடு ஸ்ரீவி, கடைசி ரைடு. ஒரு வெறும் ஒரு போனஸ் ஸ்ரீவி. கடைசி raid number seven M S P.
Super super. கையில கையில தூக்கி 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 தூக்கிடுங்க தூக்கி தூக்கி தூக்கிடுங்க. சூப்பர்மா, சிறப்பான kabaddi போட்டி. எம்எஸ்பி மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருமையான ஆட்டமா. நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சிறப்பு வாய்ந்த ஆட்டமாக உங்களை தேர்ந்தெடுப்பார் நினைக்கிறேன். அருமையான ரெண்டு அணி வீரர்களுமே மேலந்தல் மாணவர் விளையாட்டு கழகத்தின் சார்பாக கோடான கோடி நன்றி. கோரைக்குளம் அதனை எதிர்கொள்ளும் அன்பு பாலவனத்தம் வெகு விரைவில்.